Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, செட்டிநாடு மீன் குழம்பு எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு குழம்புக்கு தேவையான பொருளை ரெடி பண்ணிக்கலாம். 2 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, ஒரு மாங்காய் எல்லாம் கட் பண்ணி நான் ரெடியாக வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு கொஞ்சம் உரித்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலை தேவையான அளவு எடுத்துக்கோங்க. புளி கரைச்சி ரெடியாக வச்சுக்கோங்க. ஒரு சட்டியில் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், 7 வரமிளகா, 2 ஸ்பூன் தனியா, தேங்காய் ஒரு பத்தை போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக ஆகட்டும், அது வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ இது நல்லா வரப்பட்டுச்சு. இது மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. அதே சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச 2 வெங்காயத்தை போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் பூண்டு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிட்ட உடனே நம்ம கட் பண்ண 3 தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி போட்ட உடனே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கோங்க. இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம குழம்பு கொதிக்க வைக்கும் போது இதையும் சேர்த்து கொதிக்க வைக்க தான் போகிறோம். அதனால் கொஞ்சம் வதங்கினாலே போதும். இப்போ இது நல்லா ஆறணும், அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம், மஞ்சத்தூள், பெருங்காயம் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வரப்பட்டதும் நம்ம உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச மாங்காவை போட்டுக்கோங்க. நான் ஒரு மாங்காய் ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா புளி வந்து நான் கம்மியாக தான் யூஸ் பண்ணுறேன். புளியும் அதிகமாக போட்டோன்னா குழம்பு புளிப்பாயிடும். இதில் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மாங்காய் நல்லா வேகணும். ஒரு தட்டு போட்டு மூடி வேக வச்சுக்கோங்க. மீன் க்ளீன் பண்ணி ரெடியாக இருக்குது. நம்ம வறுத்த பவுட்ரு, அப்புறம் வெங்காய தக்காளி எல்லாம் அரைச்சி ரெடியாக வச்சுக்கோங்க. இதிலே கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ மாங்காய் வெந்திருக்கா பார்ப்போம். நம்ம மாங்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் அரைச்ச விழுதை ஊற்றிக்கோங்க. அதே ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு கொதித்த உடனே நம்ம அரைச்ச பவுட்ரை வந்து இதில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. செட்டிநாடு குழம்புனாலே இந்த பவுட்ரை நம்ம லாஸ்ட்டாக இறக்கும் போது தான் போடுவோம். ஆனால் இது மீன் குழம்புனால நான் ஃபஸ்ட்டே போட்டுறேன். ஏன்னா கலரும் போது மீன் துண்டு உடஞ்சிரும். அதனால் குழம்பு நல்லா கொதித்த உடனே நம்ம க்ளீன் பண்ண மீனை வந்து குழம்புல முக்கி பாருங்கள். மீன் துண்டில் குழம்பு ஒட்டுச்சுன்னா இப்போ மீன் போட ரெடியாக இருக்குது. இப்போ எல்லா மீனையும் குழம்புல போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். ஒரு 3 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
இப்போ மீன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம செட்டிநாடு மீன் குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கோங்க. எப்போவுமே கடைசியாக கொத்தமல்லி தூவுறதுனால பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், கொத்தமல்லி ஃப்ளேவரும் நல்லா தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.